<laughs> படைத்தலைவன் இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆனிச்சு. நான் போய் இந்த படத்தை பார்த்ததில்ல எனக்கு என்ன தோணுச்சோ அதை மக்கள்கிட்ட போய் சேர்க்கலான்னு சொல்ல வந்திருக்கேன், கேட்டுக்குங்க. <laughs> ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்குள்ள ஒரு தங்கச்சி அப்பான்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிற அவங்க மத்தியில ஒரு யானை குட்டியை வளர்த்து வராரு கதாநாயகன். ஒரு கொள்ளை கூட்டம் அந்த கிராமத்துக்குள்ள பூந்து அந்த யானையை கடத்திட்டு போயிடுறாங்க. இதை உணர்ந்த கதாநாயகன் ரொம்ப வருத்தத்தோட என் யானையை கொண்டுட்டு போயிட்டாங்க, அவங்க யாரு என்னாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த கிராமத்துல உள்ள நண்பர்களை கூட்டாளி எல்லாம் கூட்டிட்டு காட்டுக்குள்ள போறாரு. அங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு, யார் யாரை சந்திக்கிறாரு. ஒரு கொள்ளை கூட்டத்துக்கிட்ட மலைவாழ் மக்கள் மாட்டிப்பாங்க. நம்ம கதாநாயகன் அதாவது சண்முக பாண்டி அந்த மக்களை காப்பாத்தி அந்த வில்லன்கள்லாம் அடிச்சு போட்டு மறுபடியும் டிராவல் பண்றாரு. அங்க எந்த மாதிரியான எதிர்ப்புகள் வருது, அந்த யானை எங்க போனுச்சு, அந்த யானையை கண்டுபிடிச்சாரா இல்லையா, எதுக்காக இந்த யானையை கடத்தினாங்க, எதுக்காக விலை பேசினாங்க, அந்த யானையை கடைசியில காப்பாத்தினாரா இல்ல வில்லனுங்களை அழிச்சாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய சுருக்கம். இதுல நடிச்சிருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்துல கரெக்டா பண்ணிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனோம்னா இசைஞானி இளையராஜோட இசை எல்லாரும் மனசு ஒதுக்கிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தோடைய கேமராமேன் சதீஷ், இந்த படத்துடைய டைரக்டர் அன்பு ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கிறாரு. இது வரைக்கும் இந்த படம் பார்த்தவங்க யாரும் முகம் சுளிக்காம சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்க. மெயினா குடும்பத்தோட இந்த படத்தை பார்க்கலாம், குழந்தைங்களோடும் பார்க்கலாம். மொத்தத்துல இந்த படம் ஒரு கேப்டன் படம் போல அற்புதமா இருந்துச்சு. இந்த படத்தை தேட்டர்ல பார்த்துட்டு உங்களுடைய விருப்பத்தை நம்ம சேனல்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க மைக் சுதாகர். வரட்டுமா?